இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவின் விளையாட்டுத் துறைக்கு மறக்க முடியாத ஆண்டாக அமைந்தது என பிரதமர் modi தெரிவித்துள்ளார். நடப்பாண்டின் கடைசி மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தேசிய பாதுகாப்பு, விளையாட்டு, அறிவியல் கண்டுபிடிப்புகள், உலகின் மிகப்பெரிய துறைகள் என எதுவாக இருந்தாலும் இந்தியாவின் தாக்கம் எல்லா இடங்களிலும் தெளிவாக தெரிந்தது. ஆண்களுக்கான கிரிக்கெட் அணி ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியையும் பெண்களுக்கான கிரிக்கெட் அணி முதல் முறையாக உலக கோப்பையையும் வென்றதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவின் விளையாட்டுத் துறைக்கு ஒரு மறக்க முடியாத ஆண்டாக அமைந்தது என்றார். அதேபோல் இந்தியாவின் மகள்கள் மகளிர் பார்வையற்றோருக்கான டி டுவெண்டி உலக கோப்பையை வென்று வரலாறு படைத்தனர். மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் உலக சாம்பியன்ஷிப் போட்டிகளில் ஏராளமான பதக்கங்களை வென்று தாயகம் திரும்பினர் என்று கூறினார். மேலும் அறிவியல் மற்றும் விண்வெளித்துறையில் இந்தியா ஒரு மாபெரும் பாய்ச்சலை நிகழ்த்தியுள்ளது. சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்த முதல் இந்தியர் ஆனார் எனவும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார்.